Okay, மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாமா? Let's start. சத்தம் எதுவுமே இல்லைங்க, அவ்வளோ அமைதியாக இருக்குது.
Bro, coimbatore தான்.
coimbatore தானே ப்ரோ? குழந்தைங்களாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து வாங்க இந்த இடத்துல.
நான் இதுக்கு முன்னாடி ஒரு 5-6 தடவை வந்திருக்கேன். என் பேரன் பேத்திகளெல்லாம் கூட்டிகிட்டு வருவேன்.
அப்படி
நான் ஒரு 16 மலை ஏறி இருக்கேன்.
உங்கள் age sir?
76.
Super sir. Guys, நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம் பாருங்க. கீழேருந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்குது ரோட்டில். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரம் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளை கவர் பண்ணி. வணக்கம் மக்களே, நான் உங்கள் அசோகா. கைஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கைஸ் இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கு அப்படின்னா நம்ம coimbatore-ல தான் கைஸ் இருக்கோம். ஸோ தமிழிலே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தோகைமலை ரங்கநாதர் கோயிலுக்கு தான் கைஸ் வந்திருக்கோம். ஸோ தோகைமலை ரங்கநாதர் கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். கைஸ் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான trekking, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆன்மீக பயணம். ஸோ அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம coimbatore-ல ஒரு trekking மாதிரி நான் பண்ண போகிறேன். நிறைய இடங்களுக்கு நான் trekking பண்ணி போயிருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணமாக இருக்கட்டும், அதாவது பார்த்தீங்கன்னா சதுரகிரி, அப்புறம் கொண்டரங்கி மலை, ரங்கமலை, ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போயிருக்கோம். அப்புறமேல பருவதமலை போயிருக்கோம், velliyangiri போயிருக்கோம். coimbatore-ல ரெண்டாவது போகக்கூடிய இந்த மாதிரி ஒரு பிளேஸுங்க. trekking பண்ணி நம்ம பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட போகிறோம். ஸோ அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த மலை எப்படி இருக்குது, ஸோ அதெல்லாம் ஒரு எந்த ஒரு நாலேஜும் கிடையாதுங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த மலை எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மலை ஏற போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் ஏதாச்சும் வர மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பாட்டுக்கு எப்படி ரீச் ஆகுறது கைஸ், நான் வந்து பைக்கில் தான் வந்தேன். பட் பைக்கில் வரும்போதே பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு அப்படி தான் வந்தேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எப்படி இந்த ஸ்பாட்டுக்கு ரீச் ஆகுதுன்னு சொல்லி வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் யாராச்சும் இருப்பாங்க, அவங்களுக்கு கேட்டுட்டு லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஓகே கைஸ், நம்ம வந்து மலை ஏற ஆரம்பிக்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 11:45. கைஸ் நான் மட்டும் இருக்கேன்னு நினைக்காதீங்க, பசங்களாம் ஏறிட்டு இருக்காங்க. ஸோ நான் ஜஸ்ட்டு வந்தேன். வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 2 பைக் நிற்குது, அங்கே ஒரு கார் நிற்குது. மொத்தம் 4 பைக்கில் வந்து பசங்க வந்தாங்க. மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகே கைஸ், நம்ம தோகைமலை ரங்கநாதரை போய் வழிபட போகிறோம். ஸோ இந்த பாதைகள்லாம் எப்படி இருக்குது, ஸோ அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே கைஸ், இன்றைக்கி நீங்கள் யாராவது நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், வாங்க வீடியோ போகலாம். கைஸ் ஃபஸ்ட் டைம் நம்ம coimbatore-ல தோகைமலை மேலே இருக்கக்கூடிய ரங்கநாதரை வழிபட போகிறோம். ஸோ நம்மளோட என்ட்ரன்ஸ் இதான் கைஸ், வேறு மாதிரி இருக்குங்க. அங்கேருந்து பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு. பட் இந்த வழியில தான் பார்த்தீங்கன்னா நான் பைக்கில் வேகமாக போயிட்டேங்க. லொக்கேஷன் பார்க்க முடியல. நம்ம மொபைல் ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பைக்கில் இல்லை, அப்படியே போயிட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காரமடை பக்கம் போயிட்டேன், பைக்கில் வந்தோம். ஸோ நீங்கள் யாராச்சும் வர வந்தீங்கன்னா பார்த்து நிதானமாக வாங்க. ஸோ இந்த வழியாக தான் போனேன். போயிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கழிச்சு இப்போ வந்திருக்கேங்க. இல்லைன்னா மார்னிங் ஒரு 10-11 மணிக்கெலாம் வந்திருப்பேன். ஸோ நம்மளுக்கு பேக் சைடு தான் ஒரு சூப்பரான ஒரு ரங்கமலைநாதரை வழிபடக்கூடிய ஒரு சூப்பரான வழி. ஸோ இதில் தான் நம்ம ஏறி போக போகிறோம். இந்த வழியை பார்க்கும்போது எனக்கு கொண்டேரிங்க மலை, ரங்கமலைன்னு ஒன்று இருக்குது திண்டுக்கல் சைடு. ஸோ அதை பார்க்கணுமே இருக்குது. அப்படி பாதைகள்லாம் அப்படி அழகாக இருக்குது, ரொம்ப பசுமையாக இருக்குது. ஸோ முன்னாடியே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கோயில் இருக்குங்க.
Okay, மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாமா? Let's start. ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி ஒரு மலையெல்லாம் ஏறி. பட் மலை ஏறத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த மலைன்னு கிடையாது, நீங்கள் எங்கே trekking போனாலும் சரி, இல்லைனா ஒரு ஆன்மீக பயணமாக நீங்கள் எங்கே போனாலும் சரிங்க, இந்த மாதிரி பிளேஸ்க்கு நீங்கள் போகும்போது ஸ்டார்டிங்கில் மெதுவாக ஏறுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நம்ம வந்து ஸ்பீடாக ஏறக்கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்பீடாக ஏறுறீங்களோ அந்தளவுக்கு டயர்டாக இருப்பீங்க. எனக்கே பாருங்கள், 2 ஸ்டெப் தான் ஏறியிருப்பேன், லைட்டாக மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு. பட் இருந்தாலும் அப்படி ஏற ஏற சரியாக இருங்க. சூப்பராக இருக்குது. போகிற வழியை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கிட்டத்தட்ட போய் தரையிலேருந்து எவ்வளோ ஒரு 10 மீட்டர் மேலே தான் இருப்போம். இப்பயே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வழியில் தான் வந்தோம். கீழே அதெல்லாம் தெரியுதுங்களா? இப்போ போக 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 செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் trekking எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஃபஸ்ட் டைம் thogamalai மேலே ஏறிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி பிளேசஸ்லாம் போகும்போது 2 விஷயங்க. ஒன்று trekking உடம்புக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் மலை மேலே ஏறி இறைவனை வணங்கும் போது மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ஸோ 2 விஷயம். ஸோ அப்படியே மெதுவாக ஏற வேண்டியதாங்க. சுத்தமாக நாலேஜே கிடையாதுங்க. அதாவது இந்த thogamalai மேலே இருக்கக்கூடிய ரங்கநாதரை பற்றி சுத்தமாக நாலேஜ் கிடையாது. ஸோ ஃபஸ்ட் டைம் ஏறிட்டு இருக்கோம். எனக்கே பாருங்கள் மூச்சு வாங்குது, நான் பேசுகிறேன்ல. ஸோ அதனால தான். ஓகே வாங்க அப்படியே மேலே ஏறுவோம். பாதைகளை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தூரம் வந்திருப்போம். நல்லா தான் இருக்குது, ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸாக தான் இருக்குது. மேலே போக போக எப்படி இருக்குன்னு தெரியல. வாங்க அப்படியே போகலாம். பசங்களாம் வந்திருந்தாங்க, அப்படியே மலை மேலே ஏறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சவுண்டே காணோம். இப்போ நம்ம மட்டும் தனியாக போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம நிறைய மலை ஏறி இருக்கோம். தனியாகவே நிறைய மலைகள்லாம் ஏறி இருக்கேன். அந்த அளவுக்கு எந்த ஒரு பயமெல்லாம் எதுவுமே இருக்காது. இப்படி இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது பசங்க நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்க கூட போகும் ஜாலியாக இருக்கும். அப்படியே மெதுவாக ஏறி வந்தாங்க. சத்தம் எதுவுமே இல்லைங்க, அவ்வளோ அமைதியாக இருக்குது. ஏஸ் இந்த தோகை மலையை பொறுத்த வரைக்கும் நம்ம அடிவாரத்துலேருந்து மேலே மலைக்கு போகிறதுக்கு 2 கிலோமீட்டரா. ஸோ அவ்வளோதான், 2 கிலோமீட்டர் தான் காமிக்குது. 2 கிலோமீட்டருக்கு கம்மி தான். ஸோ நம்ம வந்து நடந்தோம் அப்படின்னா 2 கிலோமீட்டர்ஸ் கிட்டத்தட்ட. நல்லா நடக்கிறவங்களா இருந்தாங்கன்னா ஒன் ஹவரில் ஏறிட்டு வந்துடுவாங்க. நல்லா வாக் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா கொஞ்சம் நம்ம நடந்து ப்ராக்டிஸ் கிடையாது அப்படின்னா கொஞ்சம் டிலே ஆகும். பட் இருந்தாலும் அதெல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க. மெதுவாக ஏறிட்டு மெதுவாக வந்தால் போதும். போக போக செம்மையாக இருக்குது இடம்லாம். இடம் பார்த்தீங்கன்னா செம்ம கூலிங்காக இருக்குங்க.
Guys, மலை ஏறி கொஞ்சம் தூரம் வந்தோன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குங்க. ஸோ முன்னாடி இப்போ இங்கே வந்து அதிகமாக யாரும் வரது இல்லையா இருக்குது. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் வந்துட்டு இருக்காங்க. மற்ற பிளேஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்க கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு சில அதாவது சாட்டர்டே சண்டேல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையில் வந்து இந்த கோயில் வந்து ஏன்னா விசேஷம். ஸோ அந்த டைமில் மட்டும் தான் வருவாங்க இருக்குது. புரட்டாசி சனிக்கிழமை தான் நல்ல விசேஷம்னு சொன்னாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குது. ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இங்கே வந்து இப்படி சாமி கும்பிட்டு அப்படியே போக வேண்டியதாங்க. ஸோ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 4 பேர் ஜாயின் ஆகிட்டாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, கீழேருந்து வந்துருந்தாங்க. போய் ஒரு ஹாய் சொல்லுங்கள், முன்னாடி வாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தனியாக தான் வந்தேன். அதுக்கப்புறம் உங்க வந்தாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு 4 பசங்க வந்தாங்க. அவங்க மேலே போயிட்டாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மலை ஏறிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கேருந்து போய் வரீங்க?
ப்ரோ coimbatore தான்.
coimbatore தானே ப்ரோ?
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கீங்களா?
இல்லை ப்ரோ, இதான் ஃபஸ்ட் டைம்.
நான் ஃபஸ்ட் டைம்.
இதான் அப்போ எவ்வளோ தூரம் வந்தீங்க? எப்படி இருக்குது மலை ஏறதுக்கு?
பரவாயில்ல ப்ரோ.
ஆ
நீ மேலே போய் பார்த்தா
velliyangiri ஏற மாதிரி velliyangiri ஏறுற மாதிரி இல்லை, ஆனால் கொஞ்சம் இது வழுக்குது.
ஆ ஃபஸ்ட் டைமு ஒரு மலை இந்த மாதிரி மலை ஏறி எவ்வளோ நாள் இருக்கும்?
மலை ப்ரோ, மலை ஏறி ஒரு 1.5 வருஷம் இருக்கும்.
velliyangiri ஏறி ஒரு 2 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் வரீங்க.
ஆமாம் ப்ரோ.
ஆமாம் ஆமாம்,
இவ்வளோ தூரம் வந்தாலும் உங்களை எந்த டயர்டுக்கு தெரியல?
டயர்டு.
செம்ம டயர்டு.
ஃபர்ஸ்ட் டைம் இல்லை ப்ரோ, ரொம்ப நாள் ஆச்சுல.
ஆமாம்.
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வீட்டு பக்கத்தில் நடந்தாவே டயர்டாக தான் இருக்கும். இது ஒரு மலை மாதிரி இருக்குது. ஸோ நம்ம அப்படியே ஆஞ்சநேயர் வணங்கிட்டு அது அப்படியே மேலே போக வேண்டியதான் கைஸ்.
நாங்கள் மலையை விட்டு கீழே இறங்கும் போது தான் கீழே இருந்து ஒரு ஃபேமிலி வந்துட்டு இருந்தாங்க. இந்த மலையை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக வந்து வந்து போயிட்டுருக்காங்க. நீங்கள் யாராச்சும் இந்த மலைக்கு வர மாதிரி இருந்தீங்கன்னா சனிக்கிழமை வாங்க. சனிக்கிழமை வந்தீங்க அப்படின்னா ஆட்கள்லாம் வந்து போயிட்டுருப்பாங்க.
எஸ், கீழேருந்து மலை ஏறி வந்ததில்ல, இந்த இடம் செம்மையாக இருக்குங்க. பார்த்தாவே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த மலை வந்து பார்த்திங்கன்னா அந்த மரம் வந்து கரெக்டாக ஒரு 5 அடி 6 அடிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா அந்த இலையே இருக்குது. கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மரம் இருக்குது, பிளாக் கலரில் இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இடமும் பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்குங்க. நல்லா நிழலா, அவ்வளோ ஹீட்டு கிடையாது. டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 மணி பக்கம் ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது இந்த இடம். எஸ், இந்த thogamalai பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் ஏறும்போது கொஞ்சம் அப்படியே மேடு மாதிரி லைட்டாக மேடு, அதுக்கப்புறம் போக போக ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ரொம்பவும் பார்த்தீங்கன்னா மேடுலாம் கிடையாது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தான். இனி போக போக எப்படி இருக்குன்னு தெரில. பட் நடக்கிறதுக்கு நார்மலாக வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. பட் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ரொம்ப நாள் கழித்து நடக்கும்போது கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும். போக போக ஈஸியாக தான் இருக்குது. பட் என்னென்னா மெதுவாக நடக்கணும்.
மலை ஏறும்போது கொஞ்சம் பார்த்து ஏறுங்க. ஏன்னா கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது வழி, பட் இருந்தாலும் கொஞ்சம் தூரம் அப்படி ஏறி வரும்போது சின்ன பெரிய ஒரு குழி மாதிரி இருக்குது. ஸோ பார்த்து நடங்க, கொஞ்சம் தள்ளியே வந்துக்கோங்க. இந்த இடத்துக்கு வந்தால் கொஞ்சம் ஆழமாக இருக்க மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் பெருசாலாம் இல்லை. வீட்டில் ஃபேமிலி அந்த மாதிரி குழந்தைங்களாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து வாங்க இந்த இடத்துல. thogamalai போக போக அதோட வேலையை காமிக்குது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக. அதாவது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் கொஞ்சம் அளவுக்கு அப்படி ஃப்ளாட்டாக வந்துட்டு இருந்துச்சு, இப்போ அப்படியே செங்குத்தாக ஏறுது. அநேகமாக நம்ம மலை பக்கம் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். கைஸ், கோயில் அநேகமாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இபி போஸ்ட் தெரியுது. கண்டிப்பாக வந்துட்டோம். பெரிய, அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்லாம் கிடையாதுங்க இந்த thogamalai ரங்கநாதரை பொறுத்த வரைக்கும். பேக் சைடு தான் அந்த போஸ்ட் தெரியுது மேலே. நான் கொஞ்சம் தூரம் போனால் போகுதுன்னு நினைக்கிறேன். பட் செம்மையாக இருக்குது இந்த இடம். அதே மாதிரி தான் நெல்லிக்காய் மரம்னு நினைக்கிறேன். கரெக்டாக தெரில, பார்த்தா நெல்லிக்காய் மரம் மாதிரி தான் இருக்குது.
இந்த தோகை மலையை பொறுத்த வரைக்கும் மலையோட உச்சியை நோக்கி நம்ம போகும்போது ஒரு சில இடங்கள்லாம் பாதி ரொம்ப குறுகலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் சேஃபாக போங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய செடிகள் எல்லாமே இந்த பாதை மேலே வளர்ந்துருக்கனால நம்ம நடக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பாதையும் கொஞ்சம் குறுகலாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ போகும்போது கொஞ்சம் சேஃபாக போங்க.
கைஸ், நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம் பாருங்க. கீழேருந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்குது ரோட்டில். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரம் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளை கவர் பண்ணி இந்த இடம் பார்க்குறக்கே செம்மையாக இருக்குது. அது காட்டுற பாருங்க, அந்த வழியில் வந்து அப்படியே மேலே வந்திருக்கோம். செம்மையாக இருக்குது கைஸ். ஏதோ நம்ம எப்படி சொல்கிறது, டனலுக்குள்ளே பூந்து வந்த மாதிரி இருக்குது. என்ட்ரன்ஸ் வழியாக வந்து இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஃபாரஸ்ட்டு செம்மையாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கு. இதுக்குள்ளே தான் நடந்து வந்தோம். இதுக்குள்ளே நடந்து வந்து அப்படியே இந்த வழியில் வந்திருக்கோம். இனி அதுக்கப்புறம் அப்படியே மேலே போக வேண்டியதான். நம்மளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க coimbatore-லேருந்து. ஸோ நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த மலையை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் ஈஸியாக ஏறிடலாங்க. அதை பற்றி ரொம்ப ஒரு சின்ன மலை தான், கொஞ்சம் மெதுவாக ஏற மாதிரி இருக்கும். ஃபேமிலியாக இருக்காங்க. ஸோ அவங்கள கேட்டு பார்ப்போம் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு, அது இந்த மலை எப்படி இருக்குது. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை பற்றியும் ஒரு சில விஷயங்கள்லாம் கேட்போம்.
ஓகே, இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேங்க. நல்லா இருக்குது. trekking எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா இருக்குது. ஸோ இது
இதுக்கு முன்னாடி வேறு என்ன மலை ஏறி இருக்கீங்களா?
நான் velliyangiri ஏறி இருக்கேன். ஸோ ஒரு 4 டைம் ஏறி இருக்கேங்க.
எவ்வளோ டைம் ஏறி இருக்கீங்க? இந்த மலை எப்படின்னா தெரியும் இதுக்கு முன்னாடி?
இது வந்து இவர் மூலியமாக தான் தெரியும், தேவராஜ் இவர்.
அப்படிங்களா? இதுக்கு ஓகே.
ஏற்கனவே வந்திருக்குறேங்க. எல்லா பக்கமும் போவாங்க இந்த சைடுங்க. இந்த மேல்முடி, பெருமாள் முடி எல்லா பக்கமும் ரெகுலராக போயிட்டு இருக்கிறதாங்க.
ஓ அப்படிங்களா? ஓ ஓகே ஓகே.
ஒரு 5-6 வருஷமாகவே சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமையான போயிடுவோங்க.
ஆ ஓகே சார். இங்கே எப்படி சார், எப்போ சார் விசேஷமாக இருக்கும் இந்த மலை?
இது பெருமாளுக்கு அந்த விசேஷ நாள்கள் எல்லாமே விசேஷமாக தான் இருக்கும்.
இங்கே நல்ல விஷயம். நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
புரட்டாசி நான் இதுக்கு முன்னாடி ஒரு 5-6 தடவை வந்திருக்கேன். என் பேரன் பேத்திகளெல்லாம் கூட்டிகிட்டு வருவேன் யூஸ்ஃபுல்லாக.
அப்படிங்களா?
Super super. குழந்தைங்களாம் ஈஸியாக ஏறிடுவாங்களா?
நான் ஒரு 16 மலை ஏறியிருக்கேன்.
என்னென்ன மலை ஏறி இருக்கீங்க?
Parvathamalai, Sathuragiri, Velliyangiri, Kondarangi, Rangamalai, Othimalai, இங்கே ஓதிமலை, அப்புறம் அனுவாவி சுப்பிரமணியர் கோயில், பொன் இங்கே இதெல்லாம் தர்மலிங்க சிவன் மலை, பதிமலை.
Okay, super super super. ஆ ஆ ஆ கரெக்ட் கரெக்ட். ஆ, ஒரு ஓதிமலை. ம் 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 ஆ ஆ எத்தனை மணி ஸ்டார்ட் பண்ணீங்க அதை?
இது கரெக்டாக 1 hour ஆகும்.
1 hour. ஆ ம்
கரெக்டாக ஏறுறதுக்கு 1 hour, இறங்குறதுக்கு ஒரு half an hour, அவ்வளோதான்.
Half an hour. அவ்வளோ என்ன அவ்வளோதானே.
அந்த உங்கள் experience.
1 hour நல்லா வேர்க்கும், டஃப்பாக தான் இருக்கும்.
ம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப அவ்வளோ ஒன்றும் ஈஸியாக இருக்காது. நல்லா வேர்க்கும், மூச்சு வாங்கும், ரொம்ப நல்லது.
நல்லது. ம்
அப்புறம் உள்ள வெயிலே வராது, கடைசி வரைக்கும் வெயில் வராது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் அதான் எல்லாம் கவர் பண்ணியிருக்கேன், போய் பார்த்துக்கலாம்.
பூராமே மரங்க தான், ஊஞ்ச மரங்களுக்கு உள்ளே தான் வரோம்.
கண்டிப்பாக நல்லா இருந்துச்சு.
அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறையா இந்த மலையில் மூலிகைகள் இருக்காமா, அதனால் நாங்கள் அடிக்கடி வருவோம்.
ம் உங்கள் ஏஜ் சார்?
76.
Super sir. ஐயோ,
இன்னைக்கு மரம் வேற நட்டிருக்காரு, விதை போட்டிருக்காரு.
அப்படிங்களா?
அது வந்து சும்மாவே வரும், மழை பெஞ்சா வந்துடும்.
ஓகே ஓகே, சரி.
ஓகே.
சிவக்கொன்றை, மயில் கொன்றை, அந்த செடிகள் நட்டிருக்கோம்.
ம் ம்
விதை போட்டிருக்கோம்.
அது என்ன மரம் அது?
இல்லை, அழகாக பூக்கும் இந்த மாதிரி
ம் பூச்செடி. ஆ
ஆரஞ்சு கலர்.
சரி, ஓகே சார்.
சரி வரோங்க.
மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா thogamalai மேலே இருக்கக்கூடிய ரங்கநாதரை பார்க்க வந்துட்டோம். கோவில் பூட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியே வந்திருந்தாங்க. ஸோ அதில் வந்து ஒரு ஐயா சொல்லியிருப்பார், கேட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 75 வயசு ஆகுதான். ஸோ நிறைய மலைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த மாதிரி கோயில்கள் இருக்கக்கூடிய எல்லா மலைக்கும் பார்த்தீங்கன்னா trekking பண்ணியிருக்காப்புல. ஸோ வேறு லெவலில் இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 75 ஏஜ் ஆகுது அவருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மலை வந்து ஏறிட்டு போயிருக்காரு. நம்மளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற மலை என்னென்ன மலையோ அதுக்கெல்லாம் அதுக்கு அட்வான்ஸாக பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆன்சர் பண்ணார். ஸோ அது கூட இன்னொருத்தர் வந்திருந்தார். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டீம் மாதிரி ஆகிட்டு எல்லா மலையும் ஏறிடுவாங்களாட்டுக்கு. ஸோ ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1 hour மலை கீழே வந்து ஸ்டார்ட் பண்ணால் மேலே ஏறக்கு கரெக்டாக 1 hour. So நான் வந்து டைம் கரெக்டாக நோட் பண்ணல. ஸோ நீங்கள் யாராச்சும் வர பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலியாக வந்துட்டு போகலாம். மெதுவாக ஏறினீங்கன்னா வந்துட்டு போகலாம். அந்த ஐயா சொன்ன மாதிரி தான், கஷ்டம்தான், கொஞ்சம் மெதுவாக ஏறி வந்து போகணும். ஸோ மேலே தான் பார்த்தீங்கன்னா கோயிலுங்க. ஸோ வாங்க, நம்ம வந்து வந்ததுக்கு சாமியை கும்பிட்டு அப்படியே போக வேண்டியதான். ஸோ மேலே கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். இங்கேருந்து பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே மிஸ்ட் அப்படியே கவர் ஆகிட்டே இருக்குது. வேறு லெவலில் இருக்குது.
இந்த தோகை மலையை பொறுத்த வரைக்கும் மலையோட உச்சியில் ரங்கநாதர் சுவாமி தான் இருக்கார். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை நாட்களில் ஓப்பனாக இருக்கும். அது புரட்டாசி சனிக்கிழமையில நல்ல விசேஷமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம பேருக்கு வந்து கோயில் வந்து பூட்டி தான் இருந்தது. நான் இந்த தோகை மலைக்கு சனிக்கிழமை தான் போயிருந்தேன். அப்போ நிறைய ஃபேமிலியெலாம் பார்க்க முடிஞ்சுது. ஒரு ஃபேமிலி வந்து நம்ம மலையோட உச்சியில் இருந்தாங்க. ஒரு ஃபேமிலி வந்து நம்ம இறங்கும் போது அப்போ தான் மேலே வந்து மலை ஏறிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மலையை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை நாட்களில் நிறைய ஃபேமிலியில் வந்து போயிட்டு இருக்காங்க. நீங்கள் யாராச்சும் இந்த தோகை மலைக்கு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா சனிக்கிழமை நாட்களில் போங்க. ஏன்னா சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள்லாம் வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த மலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃபான மலை தான். எந்த ஒரு அனிமல்ஸோ அந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. ஸோ நீங்கள் போகிற மாதிரி தான் தைரியமாக போகலாம்.
Guys, ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. இவ்வளோ தூரம் ஏறி வந்து சாமி கொண்டு போகிறது ஒரு சூப்பரான ஒரு வைப்பு தான். நம்ம பேக் சைட்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு ஏரியா. இந்த கோயிலெல்லாம் எப்போ கட்டினாங்கன்னு தெரில, பட்டு தாறுமாறாக இருக்குது கைஸ். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் நம்ம வந்து மேலே ஏறி வந்துட்டோம். கைஸ், தோகை மேலே உச்சிக்கு போயிட்டு ரங்கநாதரை வணங்கிட்டு அப்படி கீழே இறங்கிட்டு இருக்கோம். ஸோ இறங்கும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா கொஞ்சம் அப்படியே ரொம்ப எப்படி சொல்கிற செங்குத்தாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வழுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா செப்பல் போட்டாலும் சரி, இல்லை ஷூ போட்டாலும் சரி, ஒரு சில இடங்கள்லாம் வழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பார்த்து இறங்குறது நல்லது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மெதுவாக இறங்குனா போதுங்க. இறங்கும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் தான். நீங்கள் மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகும். இல்லைன்னா ஒரு சிலருக்கு 1.5 மணி நேரம் ஆகும் அதிகபட்சமாக. இறங்கும் போது கொஞ்சம் பார்த்து இறங்குனா போதும், அப்படியே போயிடலாம். அவ்வளோதான். மேலே மட்டும் தான் கொஞ்சம் செங்குத்தாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அப்படியே இறங்கிட்டு இருக்கோம். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ கீழே போயிட்டு இந்த ஸ்பாட்டுக்கு எப்படி வர்றது, ஸோ அதை பற்றின ஃபுல் கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா லோக்கலில் யாராச்சும் இருந்தால் போய் கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். கேஸ் வெற்றிகரமாக மலை ஏறி கீழே இறங்கிட்டோங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோகை மேலே இருக்கக்கூடிய பெருமாளை பார்த்துட்டு தரிசனம் பெற்றுட்டு அப்படி கீழே இறங்கிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் பக்கம் தான் இருக்குது. நான் வீடியோவில் ஸ்டார்டிங் சொல்லியிருப்பேன் இந்த ஸ்பாட்டுக்கு நீங்கள் எப்படி வர்றதுன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம மலையை விட்டு கீழே இறங்கும் போது தான் ஒருத்தவங்க ஒரு ஃபேமிலி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்டேன். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா காரமடையிலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே பஸ்ஸே இருக்காமா, அதாவது 4ஆம் நம்பர் பஸ்ஸு. ஸோ அந்த வீடியோ லிங்க் பண்ணுறேன், பாருங்கள்.
கீழே பஸ் வசதியில் இருக்குங்க.
அதுதான் கேட்டேன், எங்கேருந்து
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குது மேட்டுப்பாளையத்துலேருந்து.
மேட்டுப்பாளையத்துலேருந்து இந்த என்ன ஸ்டாப் அது?
இங்கே வந்து சீலியூர் ஹை ஸ்கூல்.
சீலியூரா? ஓ, மேட்டு.
சீலியூருங்கிறது அங்கே முன்னாடி ஸ்டாப்பிங், இங்கே வந்து ஹை ஸ்கூல் ஸ்டாப்பிங்னு இறங்கி இங்கே மணல் புதூர்னு ஸ்டாப்பிங் இருக்குது, அங்கேயும் இறங்கி இப்படி நடந்து வந்துட்டோம்.
ஆ ஆ சரி சரி. ஆ ஆ
ரெண்டு ஸ்டாப்பிங்.
நீங்கள் எத்தனை டைம் வந்துட்டுருக்கீங்க?
நான் இங்கே பக்கத்தில் தான் இங்கே இருக்கேன், ஸ்கூல் பக்கத்தில் தோட்டம்.
அப்படிங்களா?
ஆமாங்க, எங்கள் அண்ணா பசங்களும் வந்தாங்க.
சரி சரி.
சரி மேலே போகலான்னாங்க. இந்த குடி.
கேஸ் நீங்கள் யாராச்சும் பஸ்ஸில் வர மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிளிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யாராச்சும் ஓன் வெஹிக்கில், பைக்கில், காரில் அந்த மாதிரி வர மாதிரி இருந்தீங்கன்னா ஜஸ்ட்டு கூகுள் மேப்பில் போய் இங்கே லொக்கேஷன் போட்டிங்கன்னா போதும், யாரும் இங்கே வந்து கூட்டு வந்து விட்டுரும். பட் நம்ம வரும்போது தான் நம்ம வந்து இந்த இடத்த பார்க்காமே போயிட்டோம். மேப்பை பார்க்காமே வண்டி ஓட்டிட்டு அப்படியே போயிட்டோம். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இல்லைனா ஜஸ்ட்டு சீக்கிரம் வந்திருப்பேன். பட் வேறு லெவலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. கிட்டத்தட்ட மலை ஏறி கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்தில் கீழே இறங்கியாச்சு. ஸோ நம்மளுக்கு பேக் சைடு பாருங்கள், மலையை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இதில் தான் ஏறணும். இதுக்கு மேலே ஏறி அதுக்கு மேலே அப்படியே போகிற மாதிரி இருக்கும். மேலேருந்து பார்க்கும்போது ஒரு சூப்பராக இருக்கும் இந்த வியூ பார்க்கறதுக்கு. இந்த ஒரு மலையை பொறுத்த வரைக்கும் ஒரு trekking போகிறவங்க போகலாம், மேலே ஏறி பெருமாளை வணங்குறவங்க வணங்கலாம். ஸோ யார் வேணால் வரலாம், பெண்கள் ஆண்கள் இந்த மாதிரி யாரும் வரலாம், யார் வேணாலும் வரலாம். ஸோ நீங்கள் யாராச்சும் வர மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஓகே கேஸ், இந்த வீடியோ இதை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் யாராச்சும் வர மாதிரி இருந்தீங்கன்னா வந்துட்டு சேஃபாக மலை ஏறிட்டு இறங்கும்போது சேஃபாக கீழே இறங்குங்க. ஓகே கேஸ், இந்த வீடியோ இதை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay guys, tata, bye bye. நம்மளுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரோடு, தோலம்பாளையம்.